பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். நாங்கள் போன தலைப்பில் கொஞ்சம் விட்டீரோம். போன முறை செஞ்சதில் ஒரு சின்ன பகுதி ஒன்று விடுபட்டிருக்கு. அதில் நாங்கள் ஆரம்பத்தில் ஒரு சமூகத்தின் வளர்ச்சிக்கு அல்லது ஒரு சமூகத்துடைய நல்ல வாழ்வுக்கு இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் மூன்று வகையான எதிரிகள் இருக்கிறேன்னு சொன்னோம். அதை விளங்கப்படுத்தி கொண்டு வந்தோமே, இப்போ அதனால் அதெல்லாம் சொல்ல தேவையில்லை. அதில் ஒன்று அறியாமை, இன்னொன்று நோய், அடுத்தது வறுமை. இந்த மூன்றும் தான் அடிப்படையில் ஒரு சமூகத்தில் வளர்ச்சிக்கு அல்லது ஒரு சமூகத்துடைய நல்ல வாழ்வுக்கு எதிரியாக இருப்பது இந்த மூன்றும் தான் என்று குர்ஆன் சொல்லும். இந்த மூன்றும் அடிப்படையில் ஒரு நல்ல வாழ்வை கொண்டு செல்வதற்கு எதிரியாக இருப்பவை, நல்ல வாழ்வை அளிப்பவை. ரெண்டாவது, பரஸ்பரம் சமூக அங்கத்தவர்கள் தங்களுக்கு மத்தியில் உதவி செஞ்சு கொள்வதற்கும் தடையாக இருப்பவை. மூணாவது, ஒரு சமூகம் கண்ணியத்தையும் உயர்வையும் அடைவதற்கு தடையாக இருப்பவை என்று நாங்கள் போன முறை இதெல்லாம் ஓரளவு விளக்கமாக சொன்னோம். எனவே இந்த மூன்று எதிரிகளை அழிக்க வேணுமாக இருந்தால் சமூக ரீதியான ஒரு வேலை திட்டம் ஒன்று அவசியமானது. எல்லாரும் சேர்ந்து தான் இதை ஒழிக்கலாம், அல்லது ஒரு நிறுவனமயப்பட்ட ஒரு ஒழுங்கு கீழே தான் இந்த மூன்று எதிரிகளையும் ஒழிக்கலாம் என்று நாங்கள் போன முறை சொன்னோம். இப்போ இதை கொஞ்சம் விளக்கமாக சொல்ல வார நேரம், இஸ்லாம் இவற்றை எதிர்க்க கையாண்ட வழிகள் நடைமுறை ரீதியாக அமைந்திருந்தது என்று நாங்கள் சொன்னோம். அதில் ஒன்று அறிவு, அறிவை எப்படி இஸ்லாம் கையாண்டது என்று சொன்னோம். ரெண்டாவது ரெண்டாவது சுகதேகியான உடல் என்றதை இஸ்லாம் எப்படி கையாண்டதுன்னு சொல்லி அதுக்கான விளக்கங்களை நாங்கள் போன முறை பார்த்தோம். மூன்றாவது வறுமை ஒழிப்பு. இன்றைக்கு நாங்கள் இதிலிருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். மொத்தம் நேரத்தோட விளக்கமாக நாங்கள் பார்த்தது வறுமை ஒழிப்பை இஸ்லாம் முதலாவது சொன்ன வழிமுறை என்னென்னா, உழைப்பை கடமையாக்கியமை என்றது முதலாவது பாது. அதாவது மூன்று வகையில் உழைப்பை கடமையாக்கியது. அதை விரிவாக நாங்கள் இங்கே பார்க்கல, இந்த எங்களுக்கு அதுக்குள்ள டைம் அல்ல, அது தனி தலைப்பல்லே. மூன்று வகையில் கடமையாக்கியது. ஒன்று, ஒரு தனி மனிதன் பிறரிடம் கையேந்துவது ஹராமான ஒரு செயல். அண்ட் இஸ்லாம் நிறைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய ஹதீஸ்களை சொல்லியிருக்கிறார்கள். ஒரு தனி மனிதன் பிறரிடம் கையேந்துவது ஹராமான ஒரு செயல். மிகவும் நிர்பந்தமான தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில் மட்டும்தான் பிறரிடம் கையேந்தி வாங்கலாம். அது ஜக்காத்தாக இருக்கையிலும் அல்லது சதக்காவாக இருக்கையிலும். உங்களுக்கு தெரியும், ஜக்காத் கூட உழைக்க தகுதி வாய்ந்த ஒருவர் ஜக்காத்தை வாங்குவது ஹராமானது என்றது ஹதீஸில் தெளிவாக சொல்லியிருப்பதன் காரணமாக இமாம்கள் ஏகோபித்து ஒருவர் ஜக்காத் தனக்கு தகுதி, இந்த முளைக்கிறதுக்கு தகுதி உடம்பு எல்லாம் இருந்தும் போய் ஜக்காத் வாங்கினால் அது ஹராமானது என்றது ஒரு பொதுவாக இமாம்களுக்கு மத்தியில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்து. இது ஒன்று. ரெண்டாவது, ஒருவர் குடும்பஸ்தனாக இருந்தால், வைஃபும் பிள்ளைகளும் இப்படி குடும்பஸ்தனாக இருந்தால் அந்த பிள்ளைகளுக்கும் மனைவிக்கும் செலவழிப்பது அவர் மீது கடமை. எனவே அவருக்கு க உழைப்பும் கடமையாக மாறும். மூணாவது, ஒருவர் சமூக அங்கத்தவனாக இருக்கும்போதோ அந்த சமூகத்தை பலப்படுத்துவது அவரோட கடமை. எல்லா வகையிலையும் பலப்படுத்துவது, உழைப்பு அல்லது கல்வி, இந்த வகையில் பயன்ப பலப்படுத்துவது அவரோட கடமை. எனவே அந்த வகையில் மூன்றாவது இந்த காரணத்தாலேயும் அவருக்கு உழைப்பு கடமையாக மாறும். இதைத்தான் நாங்கள் சொன்னோம். இந்த ரெண்டு கருத்தையும் குர்ஆன் ஹதீஸ் அந்த மூன்று கருத்தையும், அந்த மூன்று வகையில் ஒரு முஸ்லீமுக்கு உழைப்பு கடமையாகிறது அந்த மூன்றையும் குர்ஆனும் ஹதீஸும் மிச்சம் விரிவாக பல இடங்களில் சொல்லும். நான் ரெண்டே ரெண்டு ஆயத்துக்களை மட்டும் இங்கே எடுத்திருக்கிறோம். ரெண்டு ஆயத்துக்களை மட்டும். முதலாவது பாருங்கோ, ஹுவல்லதி ஜஅல லக்குமுல் அர்த தலூலன், அவன்தான் உங்களுக்கு பூமியை மிகவும் பணிந்ததாக ஆக்கியிருக்கிறான். ஃபம்ஷூ ஃபி மனாகிபிஹா ஒ குலு மிர் ரிஸ்கி, எனவே நீங்கள் அந்த பூமியின் பல பாகங்களுக்கும் சென்று அல்லாஹ்வுடைய வளங்களை தேடி சாப்பிடுங்கள். ஒ குலு மிர் ரிஸ்கி, ரிஸ்கண்ட வளங்கள், அவனுடைய வளங்களை தேடி அனுபவியுங்கள் என்று இந்த ஆயத்து சொல்லுது. வ இலைஹின் நுஷூர், ஆனால் அல்லாஹ்விடத்திலே தான் நீங்கள் மீண்டு வர வேண்டும் என்று குர்ஆன் இங்கே இந்த ஃபம்ஷு ஃபி மனாக்கிபிஹா, அதன் பல பாகங்களுக்கும் நீங்கள் சென்று வளங்களை தேடி சாப்பிடுங்கள் என்று சொன்னது ஒரு சமூகத்தை நோக்கி சொன்ன வசனம். தனி மனிதர்கள் என்றதை விடவும் சமூகத்தை நோக்கி சொன்ன வசனம் ஃபம்ஷு ஃபி மனாக்கிபிஹா ஒ குலு மிர்ரிஸ்கி. எனவே ஒரு முஸ்லீமை பொறுத்தவரையில் அல்லது முஸ்லீம் சமூகத்தை பொறுத்தவரையில் மிச்சம் வளமுள்ள ஒரு சமூகமாக இருக்க வேணும். அதற்கு எங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய வளங்கள் இருக்கும் என்று காண்கிறதற்கு எதிர்பார்க்க முடியுமோ அங்கேயெல்லாம் பிரயாணம் செய்து அந்த வளங்களை தேட வேணும் என்று சொல்லி இந்த ஆயத்தை சொல்லுது. அதுதான் ஃபம்ஷு ஃபி மனாக்கிபிஹா, அந்த பூமியின் பல பாகங்களுக்கும் சென்று என்ற வசனம் அந்த கருத்தை தான் குறிக்கும். அப்போ நான் இந்த ஆயத்தை விரிவாக வழங்கப்படுத்த வரல, என்று அது கொஞ்சம் விளக்கமாக மிச்சம் விரிவாக போயிடும். அதனால் இந்த ஃபம்ஷு ஃபி மனாக்கிபிஹா என்ற இந்த ரெண்டு ரெண்டு சொற்பிரயோகங்களும் ஒன்று அது ஒரு ஏவல் வினை, அதாவது கட்டளையாக சொல்கிறது, அது சமூகத்தை குறிக்கும்னு சொல்கிறது. திரும்ப ஃபி மனாக்கிபிஹா என்ற சொற்பிரயோகம் பூமியிட வளங்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்துல, ஒரு குறிப்பிட்ட நாட்டில், ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் மட்டும் இருக்காது, பறந்து போயிருக்கும். அல்லாஹ் பூமியில் பல பாகங்கள்லையும் இந்த வளங்களை அமைத்து வைத்திருக்கலாம். அங்கிருந்து அங்கேயெல்லாம் போய் தேட வேண்டும் என்ற கருத்தையும் அல்லாஹு தாலா ஃபி மனாக்கிபிஹா என்ற வசனத்தினூடாக சொல்கிறார். எனவே முஸ்லிம் சமூகம் இவ்வாறு தன்னை வளப்படுத்தி கொள்வதற்கான ஒரு வேலை திட்டத்தில் இருக்க வேண்டும் என்று சொன்னது. திரும்பி இப்போ பாருங்க, இந்த ஆயத்து சூரத்துல் ஜும்மால கடைசியாக வார வசனம், நான் நினைக்கிறேன் அறிமுகமான வசனம். அதிகமாக ஜும்மா தொழுகைகளில் ஓதுவாங்க, அதிகமாக ஜும்மா தொழுகையில் ஓதுறது. இப்போ தொடங்கும் இந்த வசனம் ஆரம்பிக்கிற அமைப்பு என்னென்னா, இந்த வசனத்தில் ஆரம்ப பகுதி, இதுக்கு முன்னால் இருக்கிற பகுதி என்னென்னா, இதா நூதியல் ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லா. ஜும்மாவுடைய நாளுக்கான அழைப்பு விடுக்கப்பட்டால், அதாவது பாங்கு சொல்லப்பட்டால், அழைப்பு விடுக்கப்பட்டால் அல்லாவை நினைவு கூறுவதற்காக நீங்கள் விரைந்து செல்லுங்கள். ஃபஸ்அவு இலா திக்ரில்லா, அல்லாவை நினைவு கூறுவதற்காக பள்ளிக்கு விரைந்து செல்லுங்கள், அதை தொழுவதற்கு, அந்த ஹுத்பா கேட்பதற்கு விரைந்து செல்லுங்கள் என்றதுதான் இதில் முதலாவது பாதி, ஆரம்ப பாதி. அதிலே வரும் வதருல் பை அ, உங்களுடைய வியாபார வேலைகளை விட்டு விட்டு விரைந்து செல்லுங்கள்.
வியாபாரம் மட்டுமல்ல ஏனைய எல்லா வேலைகளையும் விட்டுட்டு பள்ளிக்கு போங்க அப்படின்னு சொல்லும். இப்போ அப்படி சொல்லிட்டு அடுத்த துண்டு, அது அடுத்த வசனம் என்னென்னா, ஃபைதா குதியத்து சலாத்து, தொழுகை முடிந்து விட்டால் ஃபந்தஷிரு ஃபில் அர்த் வபுத்தகு மின் ஃபதுலில்லா, பூமியின் பல பாகங்களுக்கும் பிரிந்து சென்று நீங்கள் அல்லாஹ்வுடைய அருளை தேடுங்கள் என்று. தொழுகைக்கான ஒரு சின்ன இடைவெளியில நீங்கள் அல்லாஹ்வுடைய அருளை தேட்டத்தை நிப்பாட்டினீங்க. அதில் சொன்னான வதருள் பை இந்த வியாபாரத்தை விட்டு விட்டு பள்ளிக்கு செல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அங்கால் உண்மையில் சாதாரணமாக சொல்ல தேவையில்லை. பள்ளிக்கு போனதுக்கு பிறகு தொழுதுட்டு யாரும் பள்ளியில் பெரும்பாலும் உட்கார்ந்து நிற்கிறதில்லை, எல்லாரும் எழுப்பிட்டு போயிடுவாங்க. இப்போ குர்ஆன் அதையும் கூட வலியுறுத்தி சொல்லுது. இந்த உணவு தேடுவதற்கு, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அருளை தேடுவதற்கு நீங்கள் பூமியில் பறந்து செல்லுங்கள். ஃபந்தஷிரு ஃபில் அர்தி வபுத்தகு மின் ஃபதுலில்லா என்று இந்த வசனம் சொல்லுது. அப்போ எனவே அந்த அந்த கருத்தை, ஏற்கனவே சொன்ன கருத்தை வலியுறுத்துவது தான். ஒரு நாளும் இஸ்லாம் ஒரு ஆன்மீக ரீதியாக மட்டும் அழுத்தம் கொடுக்கிற மார்க்கம் இல்லை என்ற கருத்தை காட்டுவதற்கு தான் அல்லாஹ் எங்கே சொன்னான், இந்த வசனத்தை எங்கே சொன்னான். தொழுகை முடிஞ்சிட்டா, அதாவது ஜும்மா தொழுகை முடிஞ்சிட்டா நீங்கள் பழைய மாதிரி உங்களுடைய தொழில்களுக்கு செல்லுங்கள். அதான் ஃபைதா குதியத்து சலா, தொழுகை முடிந்து விட்டால் நீங்கள் உங்களுடைய வியாபாரம் அல்லது ஏனைய தொழில்கள் இதற்காக நீங்கள் செல்லுங்கள் என்று அல்லாஹு தாலா இந்த கருத்தை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். இது ஒன்று. இது நிறைய இடங்களில் குர்ஆனும் ஹதீஸும் சொல்கிற உழைப்பு என்பது இஸ்லாத்தை பொறுத்தவரையில் பல ஹதீஸ்களில் வார மாதிரி ஒரு ஜிஹாத், ஒரு அல்லாஹ்வுடைய பாதையில் போராடுதல் என்ற கருத்தை அல்லாஹு தாலா அல்லது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உழைப்புக்காக செல்வதும் அப்படியான ஒன்றுதான் சொல்லியிருக்கிறார். இயலாதவர்களுக்கு உழைத்து கொடுப்பதும் வணக்கத்தில் ஒரு பகுதி என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. உதாரணமாக சாஇ அலல் அர்மலத்தி ஒல் மிஸ்கீன், ஏழைக்காகவும் விதவைக்காகவும் உழைத்து கொடுப்பவன் கல் காயிமில் லைல் ஒசாயிமின் நஹார், பகலெல்லாம் நோன்பு பிடித்து இரவெல்லாம் நின்று வணங்குவதை போன்றவன். இப்போ பெரியோர் வணக்கமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இந்த விதவைக்காக உழைத்து கொடுப்போம், ஏழைக்காக உழைத்து கொடுத்தல், அல் காயிமுல் லைல் இரவு நின்று வணங்குதல், அஸ்ஸாயிமுன் நஹார் பகலெல்லாம் நோன்பு பிடித்தல் என்பதற்கு சமனான ஒரு வணக்கம் என்று அல்லாஹு தாலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. எனவே அந்த வகையில் நாங்கள் உழைப்பு என்பது இஸ்லாத்தை பொறுத்தவரையில் ஒரு கடமையான ஒன்று, ஒரு பெரிய ஒரு இபாதத்தும் கூட என்று அல்லாஹு தாலா அல்லது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்கன்னு காட்டுறோம். எந்த பின்னணியில் தான் நாங்கள் இஸ்லாத்தின் தூணாக ஜக்காத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ உங்களுக்கு கடமைகள் என்றால் சாதாரணமான கடமைகள், எத்தனையோ வகையான கடமைகள். ஆனால் குர்ஆன் சில கடமைகளை தூணாக சொல்கிறது, இஸ்லாத்தை தாங்கி நிற்கிற தூணாக சொல்கிறது. நாங்கள் எல்லாரும் அந்த சின்ன வயசுலேயே பாடமாக்கின ஒரு ஹதீஸான் புனியல் இஸ்லாம், இஸ்லாம் ஐந்து தூண்களின் மீது எழும்பி இருக்கிறது. அதில் ஒன்றும் லா இலாஹ இல்லல்லாஹ், அதாவது இந்த நம்பிக்கை. மற்ற நாளும் வணக்கங்கள், மற்ற நாளும் தொழுகை, ஜக்காத், நோன்பு, ஹஜ், இந்த நாளையும் அந்த லா இலாஹ இல்லல்லாஹோட சேர்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை தாங்கி நிற்கிற தூணுன்னு சொன்னாங்க. அப்போ அந்த தூணில் ஒன்று ஜக்காத், அந்த தூணில் ஒன்று ஜக்காத்துன்னு சொல்லி நாங்கள் காட்டுறோம். அப்போ எனவே இந்த பொருளாதார பகுதி இஸ்லாத்துடைய தூண்களில் ஒன்று என்று சொல்கிற அளவுக்கு குர்ஆன் போயிருக்கு. எனவே தான் குர்ஆனில் தொழுகையோடு சேர்த்து அல்லது செலவழிப்பதோடு சேர்த்து அல்லாஹு தாலா திரும்ப திரும்ப ஜக்காத்தை சொல்லியிருக்கிறான் நான் காண்றோம். ஜக்காத்தை மட்டும் இருபத்தி எட்டு இடங்களில், அதாவது தொழுகையோடு சேர்த்து ஜக்காத்தை சொல்கிறது குர்ஆனில் இருபத்தெட்டு இடங்கள், செலவழித்தலோடு சேர்த்து குர்ஆன் இந்த ஜக்காத்தை இந்த தொழுகையை சொல்கிறது இன்னும் அதிகமான இடங்கள், அதையும் விட அதிகமான இடங்கள். எனவே இந்த வகையில் அந்த ரெண்டும் ஒன்றுக்கு சேர்ந்து ஆன்மீக ரீதியான பகுதியும் உழைப்போடு பொருளாதார பகுதியோடு சம்பந்தப்பட்ட பகுதியும் ஒன்றாக சேர்ந்து இயங்க வேணும்னு சொல்கிறது இஸ்லாத்துடைய அடிப்படையான ஒரு கருத்து. எனவே வறுமை ஒழிப்பு இஸ்லாத்தை பொறுத்தவரையில் மிகவும் அடிப்படையான ஒரு வேலை திட்டம்னு சொல்லி நாங்கள் காண்றோம். நாங்கள் இதையும் விரிவாக பார்க்கல, அந்த ஏற்கனவே சொன்னது போல தான் நாங்கள் இதை பார்த்துருக்குறோம். திரும்ப ஜக்காத்துக்கு வெளியேயும் செல்வத்தின் மீதான கடமை உள்ளது என்றும் இந்த பகுதியில் குர்ஆன் சொல்லும். அதாவது என்ன கருத்துன்னா, ஒருவர் உழைப்பில் அவர் கட்டாயம் ஜக்காத்து கொடுக்கணும், வாஜிபான ஒரு செயல் நாங்கள் சொல்லுவோம். ஆனால் குர்ஆன் அதோட நிப்பாட்டல்ல, அதோட சேர்த்து சொல்லிருக்குது ஜக்காத்துக்கு வெளியிலேயும் ஜக்காத்து கொடுத்ததுக்கு பிறகு என்ற கடமையெல்லாம் முடிஞ்சிட்டது, இனி செல்வத்தின் மீது எனக்கு வேறொரு கடமை ஒன்று இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஜக்காத்துக்கு வெளியிலேயும் அல்லாஹு தாலா செலவழிக்க வேண்டிய கடமை இருக்கிறதுன்னு சொல்கிறார். இந்த ஆயத்து அதுக்கு ஒரு ஒரு உதாரணம், இன்னும் நிறைய உதாரணங்களோட ஒரு உதாரணம். இப்போ நீங்கள் இந்த ஆயத்தை கொஞ்சம் பார்த்துட்டு வாசிச்சுட்டு சொல்லுங்க, எங்காவது வருது அப்படிக்குதான் ஜக்காத்துக்கு வெளியிலையும் செலவழிக்கிறது கடமை அப்படின்னு இந்த ஆயத்தில் இருக்குதா?
உங்கள்கிட்ட டியூட் லீகான பார்த்து சொல்லுங்க, இதில் எங்கே வருது இந்த அந்த அந்த கருத்து?
இந்த துண்டில் வருது ஒருவருக்கு ஒருவருக்கு செல்வத்தின் மீது பற்றிருந்த போதிலும் அதனை உறவினர்கள், அனாதைகள், ஏழைகள், வழிப்போக்கர்கள், கேட்டவர்கள் ஆகியோருக்கு கொடுப்பதும், அடிமைகளை விடுதலை செய்வது செலவழிப்பதும் என்று சொல்லிட்டு வாரத்துக்கு
ம்.
ஓ ஓ அதோட
மேலும் மேலும்.
மேலும் அவர்கள் பொறுப்பை நிலைநாட்டுவார்.
அது எப்படி அந்த ஜக்காத் கடமையாக இருந்து மட் ஜக்காத்தை மட்டும் கொடுத்து போதா, அந்த மேலதிகமாக கொடுக்கணுமாட்டு எப்படி காட்டும்?
பின்னுக்கு ஜக்காத்தை சொல்லுது உஸ்தாத்.
ஆ ஓ இந்த பாருங்க, பின்னுக்கு ஜக்காத் இருக்குது, வாத்த ஜக்காத்த என்று இருக்குது. முன்னால் என்ன இருக்குதுன்னா, அல்லாவின் மீது கொன்ற அன்பின் காரணமாக அல்லது செல்வத்தில் பற்றி இருந்தாலும் கூட, ரெண்டு மாதிரி மொழிபெயர்க்கணும். அது வாத்தல் மாலா அலா ஹுப்பிஹி, செல்வத்தில் பற்றிருந்தாலும் கூட செலவழிக்க வேணும். உறவினர்களுக்கு, அனாதைகளுக்கு, ஏழைகளுக்கு, வழிப்போக்கர்களுக்கு, கேட்டு வருபவர்களுக்கு, அடிமைகளுக்கு செலவழிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு திரும்ப தொழுகையை நிறைவேற்றி ஜக்காத்தையும் கொடுக்க வேணும்னு சொல்கிறேன். அப்போ ரெண்டு பொண்டாயிக்கேல தானே?
ஆனால் ஜக்காத் கடமையான ஆட்களை தானே முன்னுக்கு சொல்லுது உஸ்தாத்.
ஆ,
ஜக்காத் கடமையானவர்களை தானே முன்னுக்கு ஒன்றுண்டா சொல்லுது.
அவர் சொல்கிறது சரியா? அதாவது ஜக்காத் கடமையாக்களுக்கு மட்டும், கடமையான ஆக்களுக்கு மட்டும்தான் இப்படி செலவழிக்கிறேன் கடமை.
இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி சொல்லல. ஆனால் ஒவ்வொன்றா சொல்கிற அந்த இதுகள் வந்து ஜக்காத்து கடமைப்பட்டவர்களுக்குள்ள வருது தானே.
அப்போ அதான் ஜக்காத் கடமையான ஆக்கள் மட்டும்தான் இவங்களுக்கு செலவழிக்கணும் அப்படித்தான் நீங்கள் சொல்ல வரீங்க, அப்படித்தானே?
பெரும்பாலும் இப்படித்தான் உள்ளானுங்க எட்டு கூட்டத்தில்.
அப்படி இல்லை,
ஆ
இல்லை இல்லை இல்லை.
அப்படி இல்லை.
ஓ
ஜக்காத்து கடமையாக இருந்தாலும் இதுகளையும் செஞ்சு ஜக்காத்துகளையும் கொடுங்க.
ஓ
அதுகள் கடமை இல்லாதவங்களும் உங்களோட சதகாக்களை இவங்களுக்கும்
ம்.
ஓ
அப்படி இருந்தால் கொடுங்கன்னு சொல்கிறேன்.
அதுதான் விஷயம்.
இல்லை, அடுத்த ஜக்காத் கடமையான ஆட்களை மட்டும் சொல்லுது இல்லை.
அதாவது ஓ சொல்
இல்லை, ஜவில் குர்பாண்ட அந்த நெருங்கின ஆட்கள் அது ஜக்காத்துக்கு வரலே.
ம் ஓ ஓ
அடுத்து கேட்டு வருபவர்கள் இருக்குது.
ம்
அதில் மிஸ்கின் மட்டும்தான் அது இருக்குது. மிஸ்கின் அப்னி சபில்.
ஓ அதாவது குர்ஆன் இங்கே என்ன சொல்லுதுண்டா, ஜக்காத்தை கொடுத்தாலும் மேலதிகமாகவும் செலவழிக்கணும்.
மேலதிகமாக ஜக்காத்தை கொடுத்துட்டா என்ன கடமை முடிஞ்சிட்டுன்னு சொல்லல, இன்னும் அவருக்கு கடமை இருக்கும் என்று சொல்லும். திரும்ப ஜக்காத்தை கொடுத்தோ கொடுக்கலையோ செல்வத்தின் மீது மேலதிகமான கடமை இருக்கிறது என்று சொல்லும். உதாரணமாக வச்சுக்கோங்க, நிசாப் அடைஞ்சா தானே ஜக்காத் கொடுக்கணும்,
ஓ.
அப்படித்தானே? நிசாப் அடையலை, கொஞ்சம் குறைஞ்சிட்டு ஒரு ஐயாயிரம் ரூபா குறைஞ்சிட்டு, அப்போ ஜக்காத் கொடுக்க தேவையில்லானே. ஒரு ஆயிரம் ரூபா குறைஞ்சாலும் கொடுக்க தேவை, ஆ கொடுக்க தேவையில்லை. அவர் விரும்பி கொடுத்தா தவிர இல்லாட்டி அவருக்கு கொடுக்குற கடமை இல்லை. நிசாப் அடைஞ்சா, நிசாப் அடையாட்டி. இப்போ நிசாப் அடையலை, ஆனால் அடையாமுட்டது கொஞ்சம் சின்ன ஒரு இதில் தான், ஆயிரம் ரூபா ஒரு ஐயாயிரம் ரூபா ஒரு ரெண்டு மூவாயிரம் ரூபாயில் குறைஞ்சி ஜக்காத்தை கொடுக்கல அவர். ஏன்னா அவருக்கு கடமை இல்லைன்னா அவர் கொடுக்கல. ஆனால் அவருக்கு இதெல்லாம் கொடுக்கலும், சதக்கா கொடுக்கலும், ஏன்னா அவர்கிட்ட மேலதிகமாக ஈக்குது, மேலதிகமாக ஈக்குது இல்லையா? அப்போ எனவே இங்கே சொல்ல வர இந்த ஈமானோடு சம்பந்தப்படுத்தி உங்களுக்கு அந்த ஆயத்தனை விளங்கும். ஈமானோடு சம்பந்தப்படுத்தி செல்வத்தை அவர்கள் செலவழிப்பார்கள் இவங்க எல்லாருக்கும், அதோட ஜக்காத்தையும் கொடுப்பார்கள், அதனோடு சேர்த்து ஜக்காத்தையும் கொடுப்பார்கள். ஜக்காத்து கடமையாக இருந்தால் ஜக்காத்தையும் கொடுப்பாங்க, கடமை இல்லாட்டி இதை மட்டும் செய்வாங்க. இது கடமையாகும். உதாரணமாக தண்ட உறவினர்கள், அதான் தவில் குர்பான்னு சொல்கிறது. தவில் குர்பான்றது உறவினர்கள். உதாரணமாக வச்சுக்கொள்வோம், உம்மா அல்லது வாப்பா அல்லது சகோதரன் சகோதரி, அவங்களோட புள்ள, அதான் உறவினர்கள்னு சொல்லுவோம். இந்த உறவினர்கள் வறுமை நீக்கிறான்னு வச்சுக்கொள்வோம், இவர்கிட்ட வசதி இருக்குது, அப்போ அவர் செலவழிப்பது கடமையாக மாறும் என்று இந்த ஆயத்து காட்டும். அல்லது ஒரு ஆள் கேட்டு வாரார் வீட்டுக்கு, நீ விசாரித்து பார்த்தா உண்மையில் அவர் வசதி இல்லாத ஒரு மனுஷன், அப்போ கொடுக்கறது கடமையாக மாறும். உங்கள்கிட்ட இருந்தால் கொடுக்கறது கடமையாக மாறும். அந்த கருத்தை இந்த ஆயத்து காட்டும். அந்த ஜக்காத்தோட என்ற கடமையெல்லாம் முடிஞ்சிட்டுன்னு சொல்லி எடுத்துக்கொள்ள இயலான்னு சொல்லி இந்த ஆயத்து தெளிவாக காட்டும்.
உஸ்தாத், இப்போ அந்த நிசாப் அடையாட்டி அவருக்கு பற்று கொஞ்சம் கூட இங்கே எனக்கு கொஞ்சம் மீற கொடுக்கக்கூடாது, அதே இப்படி இங்கே பட்டு இருந்தாலும் கூட நீங்கள் இதை செய்யணும்னு சொல்கிறது அப்படியா?
இல்லை, நிசாப் அடையாட்டி கொடுக்க தேவையில்லை, ஜக்காத் கொடுக்க தேவையில்லை,
ஓ, அவர் கொஞ்சம் கூட பற்று மீக்குமே, கொஞ்சம் தான் ஈடு இழக்க.
ஓ கொடுக்க தேவையில்லை. ஆனால் இங்கே கொடுக்கணும், இந்த மாதிரி ஆட்களுக்கு அவர் கொடுக்கணும் என்றதான் அது காட்டும். அதாவது ஒருவர் தண்ட தேவைகளை விட மேலதிகமாக வசதி உள்ளவராக இருந்தால் அந்த மேலதிக வசதி நிசாப் அடைஞ்சால் ஜக்காத் ஆகும், நிசாப் அடையாட்டி சதக்காவாகும். சதக்காண்டா வாஜிபாகும், கொடுக்கறது வாஜிபாகும் என்று இந்த ஆயத்தை காட்டும்.
சார், ஜக்காத்தை கொடுத்து இந்த இந்த அந்த மே- மேலே குறிப்பிட்ட ஆட்கள் இன்னும் மிஞ்சி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு போதாமல் அந்த கொடுக்க வேண்டாம், திரும்ப செலவழிக்கிற கடமையாகுமா?
ஓ ம் அது கடமையாகும். அதான் அதான் நீங்கள் சொல்ல வர. அதனால தான் சில இமாம்கள் இந்த முடிவுக்கு வந்தாங்க. ஜக்காத்தெல்லாம் சேகரித்து கொடுத்தா அப்போவும் இன்னும் வறுமைக்கு, அப்போ மேலதிகமாக இந்த பணக்காராக்கள் செலவழிக்கும், இந்த வறுமை ஒளியும் மட்டும் அவங்க செலவழிக்கும் என்றதான் இந்த ஆயத்தை அதுக்கு உதாரணமாக கொள்கிறேன், ஆதாரமாக கொள்கிறேன். இந்த ஆயத்து மட்டுமல்ல, இன்னும் மீக்குது, நாங்கள் அதெல்லாம் எடுக்கல, நேரடியாக ஹதீஸும் இருக்குது. எப்படின்னா இன்ன ஃபில் மாலி ஹக்கன் சிவ ஜக்கா, ஜக்காத்தை தவிர செல்வத்தின் மீது ஒரு கடமையான பங்கு இருக்கிறது என்று நேரடியாக ஒரு ஹதீஸ் இருக்குது. இன்ன ஃபில் மாலி ஹக்கன் சிவ ஜக்கான்னு சொல்லி ஜக்காத்தை தவிர செல்வத்தின் மீது கடமையான பங்கு இருக்கிறது என்று இன்னொரு ஹதீஸும் இருக்குது. அது நேரடி வசனம், நேரடி ஹதீஸ். இது இதுவும் நேரடி தான், ஆனால் கொஞ்சம் நுணுக்கமாக பார்க்கணும், அவ்வளோதான். இது நேரடி தான் உண்மையில், ஆனால் கொஞ்சம் கூட நுணுக்கமாக பார்க்கணும். சும்மா அப்படியே வாசின்னு போனால் சில நேரம் படாது. இந்த ஆத்தல் மாலையோடு சேர்த்து அதை மற்றெல்லாம் சேர்த்து ஆத்தல் ஜக்கா, ஜக்காத்தை கொடுப்பது என்று சொல்லிட்டு மேலதி முன்னுக்கு செலவழிக்க செலவழிப்பதற்கு கடமையாகிற விஷயத்தையும் சொல்லிருக்கு. அதனால தான் இந்த ஆயத்துக்கு நாங்கள் ஜக்காத்துக்கு வெளியிலேயும் கடமை இருக்கிறது செல்வத்தின் மீது என்று கொண்டோம். ஆனால் அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் ஏற்கனவே சொன்ன ஹதீஸ் மாதிரி நேரடியாகவே சொல்லியிருக்கிறாங்க என்று நாங்கள் காண்றோம். சரி, இப்போ நாங்கள் அடுத்த பாதிக்கு வருவோமே. இப்போ மேலே சொன்ன இந்த பின்னணியில் எங்கட நாட்டை பொறுத்தவரை நான் சொல்கிறேனே, இது பொதுவாக இல்லை, எங்கட நாட்டை பொறுத்தவரையில் ஒவ்வொரு கிராமமும் அறியாமை, நோய், வறுமை இதை ஒழிப்பதற்கான வேலை திட்டம் ஒன்று கொண்டிருக்கணும். அப்போ தான் நாங்கள் அது ஒரு இஸ்லாமிய பின்னணி கொண்ட கிராமம் சொல்வோம். மூன்றையும் ஒழிப்பதற்கான வேலை திட்டம் அறியாமை, நோய், வறுமை. இப்போ நாங்கள் அறியாமையை ஒழிக்கிறேன்டா என்னென்னலாம் முன்னால் பார்த்துட்டோமே, அதை இங்கே திரும்ப சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ ஒரு மார்க்க வாழ்வை நிலைப்படுத்துவதற்கு இந்த மூன்றும் எவ்வளோ ஒழிக்கப்படுவதோ அவ்வளவுக்கு தேவை. அப்படின்னா விளங்குதா? இப்போ பின்னால் சொல்லியிருக்கிற மார்க்க வாழ்வை நிலைப்படுத்துவதற்காக இந்த இந்த வேலை திட்டமெல்லாம் தேவை. இந்த வேலை திட்டமெல்லாம் கண்டிப்பாக தேவை. அதை நாங்கள் பார்த்தோம். திரும்ப மார்க்க வாழ்வை நிலைப்படுத்துவதற்காக இந்த மூன்று வேலையும் செய்கிறோம்ன்றதும் தேவை. அதாவது ஒரு மனுஷன் பசியோடு இருக்கிற நேரம் மார்க்க உணர்வு அவன்கிட்ட லேசிக்கு வராது. கடுமையான நோயாளியாக இருக்கிற நேரமும் அதே மாதிரி. அறியாமல் உள்ள மனுஷனுக்கு சரியாக மார்க்க ரீதியாக வாழ்கிறதும் சாத்தியமில்லை. இது ஒரு விஷயம். அதுக்காக இந்த மூன்று வேலை மூன்று வகையான இந்த பிரச்சனைகளையும் ஒழிப்பதற்கான வேலை திட்டம் ஒன்று ஒவ்வொரு கிராமத்திலையும் காணப்பட வேண்டும். ஆனால் அந்த வேலை திட்டம் மார்க்கத்தை நிலைப்படுத்துவதற்காகத்தான் நாங்கள் செய்கிறோம் என்ற என்ற அடிப்படையும் தேவை. சும்மா ஒரு பொது மார்க்க பின்னாடி ஒன்றும் இல்லாத பொது வேலை திட்டம் அல்ல, மாற்றமாக மார்க்க ரீதியான உணர்வை அல்லது மார்க்க ரீதியான செயற்பாடுகளை ஊக்குவிக்கத்தான் இந்த வேலையை நாங்கள் செய்கிறோம் என்றதும் இருக்கும். எனவே மார்க்க உணர்வு வளர்க்கப்படுற நேரம்தான் இந்த இதெல்லாம் வெற்றி அளிக்கும் என்ற கருத்தும் அங்கே கொள்ளப்படும். அப்படின்னா வழங்குதா? அதாவது வறுமையை ஒழிக்கணுமெண்டா முதலாவது வறுமைப்பட்டவர் வறுமைப்பட்டவர் ஒரு மனநிலைக்கு வரணும். நான் பிறர்கிட்ட கை நீட்டக்கூடாதுன்னு மனநிலைக்கு வரணும். அப்படி இல்லாட்டி அவர் என்ன செய்வார்டா, எந்த நாளும் கையை நீட்டி நீட்டி இருப்பார்.
மார்க் ஒன்று வளர்க்காம செஞ்சால் அப்படி தான் வரும்.
ஓ அப்போ அந்த அந்த அவர்கிட்ட வளர்க்கணும், கை நீட்டுறது ஹராம் என்ற கருத்து. அப்போ தான் அவர் அங்கால கொடுக்கப்படுற பெறுற ஜக்காத்தை அல்லது பெறுற சதக்காவை சரியாக பயன்படுத்துவார். இல்லாட்டி நிறைய பிழையாக பயன்படுத்துவாங்க. கிடைச்ச ஜக்காத்தை அல்லது கிடைச்ச சதக்காவை பிழையாக பயன்படுத்துவாங்க. பாவச்செயல்களுக்கும் கூட சில நேரங்களில் பயன்படுத்துவாங்க, ஆடம்பர தேவைக்கும் பயன்படுத்துவாங்க. இப்போ அது இல்லாமல் போகணும்னு அந்த மார்க்க உணர்வும் சேர்ந்து வேலை செஞ்சால் தான் சாத்தியம். இதே போல தான் அந்த கல்வி அல்லது நோய் இதெல்லாம் ஒழிப்பதற்கு மார்க்க உணர்வு வளர்க்க வளர்க்கிற நேரம், இந்த ரெண்டு ஒன்றுக்கு சேர்ந்து இயங்குகிற நேரம், மார்க்க உணர்வையும் வளர்க்குற அதோடு இந்த வேலை திட்டங்களையும் கொண்டு போகிற ரெண்டும் சேர்ந்து இயங்குகிற நேரம்தான் கண்டிப்பாக அந்த குறிப்பிட்ட கிராமத்தில் இந்த செயற்பாடு வெற்றி அளிக்கும். இல்லாட்டி அது வெற்றி அளிக்கிறது சாத்தியம் இல்லை. இல்லை உங்களுக்கு என்ன உங்கள் அபிப்பிராயம் இருந்தால் சொல்லுங்க. நான் இப்போ சொன்னதில் இன்னும் விரிவாக சொல்ல தேவையில்லைன்னு நினச்சி அவரோட நிப்பாட்டுறேன். இந்த வேற என்ன இதில் சொல்லணுமெண்டா, இப்போ நான் கடைசியாக சொன்ன இந்த பகுதியில், அதாவது இந்த மூன்று வேலை திட்டங்களும் மார்க்கத்தை நிலைப்படுத்துவதற்கானது என்ற மனநிலை சேவை செய்கிறாக்களுக்கு செய்கிறாக்களுக்கு நான் இந்த நோய் ஒழிக்கிறதுக்காக பாடுபடுறது, வறுமை ஒழிக்கிறதுக்காக பாடுபடுறது, அறியாமையை நீக்குவதற்காக பாடுவது உண்மையில் மார்க்கத்தை நிலைப்படுத்துவதற்காகத்தான் என்ற மனநிலை இந்த வேலை திட்டத்தில் இயங்குகிற ஆட்களுக்கு தேவை. ஒன்று. ரெண்டு, மார்க்க உணர்வையும் சேர்த்து வளர்த்து கொண்டே தான் இந்த வேலை திட்டங்களும் போகும். ரெண்டும் ஒன்றுக்கு சேர்ந்து தான் போகும். இல்லாட்டி அது பெரும்பாலும் வெற்றி அளிக்காது. அப்படி வெற்றி அளித்தால் நல்லா இருக்காது. ஒரு சு ஒரு நல்ல சுமூகமான ஒரு நல்ல ஒரு சமூகமாக அது இருக்காது என்றதுதான் நாங்கள் இங்கே சொல்கிற கருத்து.